ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, tea cake வந்து எப்படி கமர்ஷியலாக செய்யணும், அதை எப்படி நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும், எவ்வளோ ரேட்டுக்கு கொடுக்கலாம், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சலிச்சுக்கிறேன். அதுக்கு மைதா மாவு ஒரு கப், baking பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்து மூணு முறை சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஆயில் வந்து அறுபது கிராம் எடுத்திருக்கேன், செவன்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில். அடுத்தது நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட ஆஃப் டீஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் வந்து பட்டர் எசன்ஸ். இதில் வந்து நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது நல்லா பீட் ஆனதுக்கப்புறம் நான் நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு ஃப்ளஃபியாக ப்ளீ பீட் ஆகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஆயில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்க. அதையும் சேர்த்து ஒரு சும்மா ஒரு ஒரு செகண்ட் மட்டும் பீட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது மூணு பேட்சாக பிரித்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்லோவாக கலக்குங்க, ஏன்னா ஃப்ளஃபினஸ்ஸோடு இருக்கணும். ஏன்னா baking பவுடர் யூஸ் பண்ணுறனால நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். பேட்டரை வந்து நான் வெயிட் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம வெறும் baking பவுடர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இது நம்ம ஒரு கமர்ஷியல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். பக்கத்தில் வந்து கடைங்களில் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து நம்ம போடும்போது அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் தரணும், நமக்கும் ப்ராஃபிட் வரணும். அதனால் baking பவுடர் யூஸ் பண்ணி பண்ணால் ஓரளவுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கும். இதை நான் நல்லா ஈவன் பண்ணிவிட்டு டேப் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஓவனில் ஒன் எயிட்டி டிகிரி ப்ரீஹீட் பண்ண ஓவனில் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணுங்கள். இது நல்லா பேக் ஆயிடுச்சு. நான் வந்து ஓவன் இல்லாமல் எப்படி பேக் பண்ணுங்கிறத இதுக்கு முன்னாடி ப்ளம் கேக் வீடியோவில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு டவுட்னா அந்த வீடியோவில் போய் பாருங்கள். இப்போ இது பேக் ஆயிடுச்சு. இதை நான் ஆற வச்சுட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு கட் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரு நாற்பது பீஸ் வர மாதிரி நான் போட்டேன். இதை நாற்பது பீஸில் வந்து எவ்வளோ வருது வெயிட்டுங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், கமர்ஷியலாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கேக் வந்து மொத்தம் நாற்பது பீஸ் வந்துச்சு. அதில் நான் வந்து எப்படி பேக்கெட் பண்ண போகிறேன்னா, ஒரு பீ ஒரு கவரு பாலித்தீன் கவரில் வந்து ஒம்பது கேக் வர மாதிரி பீஸ் வர மாதிரி போட்டு நாலு பேக் பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ வந்து ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்து இது வந்து பத்து பீஸ் வருது. இது வந்து மொத்தம் ஹண்ட்ரட் கிராம் வந்து தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் ஒம்பது பீஸ் வச்சுருக்கேன். இந்த ஒம்பது பீஸை வந்து மொத்தம் நாலு கவர் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம கடையில் இல்லை பக்கத்தில் இருக்க சின்ன பேக்கரி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து முப்பது ரூபாய்க்கு விற்றுக்குவாங்க. அவங்களுக்கு அஞ்சு ரூபாய் லாபம். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இதை எஸ்டிமேஷன் போடுறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள்கள் போட்டிருக்கோ அதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்கிறத எழுதுங்க. அது எவ்வளோ ஆச்சோ அதுலேருந்து ப்ராஃபிட்டு கனெக்ட் பண்ணணும். இது எனக்கு செய்கிறதுக்கு எழுபது ரூபா ஆச்சு. அதை வந்து நான் ஒரு பேக்கெட் வந்து கடைங்களில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்தேன்னா நாலு பேக்கெட்டுக்கு நூறுரூவா கிடைக்கும். அப்போது முப்பது ரூபா வந்து நமக்கு ப்ராஃபிட். இப்படி தான் வந்து நீங்கள் பல்காக செஞ்சு இது கொடுத்தோம்னா ஒரு பத்து கடைங்களுக்கு அந்த மாதிரி போட்டால் கூட நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.